meera Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கையில் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற பாதாள உலக குழுக்களின் படுகொலைகள் தொடர்பான செய்திகள் வந்து பெரும் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்ற நிலையில் மேலும் சில தகவல்கள் வந்து இன்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக இதுவரைக்கும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான அறிக்கையினையும் நீதிமன்றத்தில் அவர்கள் முற்படுத்தியுள்ளார்கள். இதன்படி இன்றைய தினம் கூட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன்படி டொன் ஜனக உதயகுமார என்கின்றவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் யார் என்று சொன்னால், அன்றைய தினம் கொலையாளியை நீதிமன்ற வளாகத்தின் முன்னால் இறக்கிவிட்டு சென்றிருக்கின்றார். அவரது கார் மூலம் இவரை ஏற்றி வந்து அந்த நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தின் முன் இறக்கிவிட்டு சென்றிருக்கிறார். அதேபோல் மற்றொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்துருகிரிய போலீஸ் பிரிவை சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கசித ரோசன் என்பவர் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைது நடவடிக்கைகள் மேலும் தொடரலாம் என்று கூறப்படுகின்றது. இதன்படி ஐந்து பேர் இதில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் செவ்வந்தி என்ற பெண்ணை தொடர்ந்தும் போலீசார் தேடி வருகின்றமையினையும் இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ளலாம். மற்றொரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த பாதாள உலக குழுக்களோடு சேர்ந்து இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றவர்கள் முன்னாள் இராணுவத்தினை சேர்ந்தவர்கள், அதேபோல் முன்னாள் பாதுகாப்பு படைப்பிரிவுகளை சேர்ந்தவர்கள் தான் பாதாள உலக குழுக்களுடன் சேர்ந்து இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக இலங்கையின் பாதுகாப்பு பாதுகாப்பு செயலாளர் கூட இன்றைய தினம் ஒரு எச்சரிக்கையினை விடுத்திருக்கின்றார். கடந்த காலங்களில் பாதுகாப்பு படைகளிடம் இருந்து ஆயுத பயிற்சிகளினை பெற்ற பின்னர் அந்த பாதுகாப்பு படைகளிடமிருந்து வெளியேறி, குறிப்பாக இந்த வான்படை, கடற்படை, அதேபோல் தரைப்படை என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாதுகாப்பு படைகளிடமிருந்து சட்டவிரோதமான முறையில் வெளியேறி பாதாள உலக குழுக்களுடன் சேர்ந்து நாட்டில் சட்டவிரோதமான நடவடிக்கைகளில் குறிப்பாக இந்த போதைப் பொருள் கடத்துவது, அதேபோல் துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொள்வது உள்ளிட்ட பல பல்வேறுபட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்பட்டு காணப்படுவதனால் இவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த பாதுகாப்பு படைகளை விட்டு சட்டவிரோதமான முறையில் வெளி வெளியேறுவோருக்கும் இவ்வாறு வெளியேறி சென்று பாதாள உலக கும்பல்களுடன் சேர்ந்து இயங்குபவர்களுக்கும் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் பாதுகாப்பு செயலாளர். இவர்களை குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் கைது செய்வதற்கான திறமை வந்து பாதுகாப்பு படைகளுக்கும் போலீசாருக்கும் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆண்டு தொடங்கியதிலிருந்து இதுவரை இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு கொல்லப்பட்டவர்களில் பதினேழு பேர் துப்பாக்கிச் சூட்டின் மூலம் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐந்து பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளை இந்த கொலைகளுடன் இராணுவத்தினர், வான்படையினர், கடற்படையினர் என்று அதாவது இதில் இருந்தவர்களும் இந்த பாதுகாப்பு படைகளிலிருந்து சட்டவிரோதமான முறையில் வெளியேறியவர்களும் இந்த படுகொலைகளில் அடங்குவதாகவும் போலீசார் சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். தென்னிலங்கையில் பாதாள உலக கும்பல்களிடமிருந்து பாதாள உலக கும்பல்களின் இந்த அட்டகாசங்கள் தொடர்வதற்கு முன்னைய ஆட்சியாளர்களும் ஒரு காரணம் என்று குறிப்பிடப்படுகின்றது. பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் அரசியல் மட்டங்களில் இருந்து கூட வெளியிடப்பட்டிருக்கின்றன. கடந்த காலங்களில் தமது ஆட்கடத்தல்கள், அதேபோல் கப்பம் கோருதல், லஞ்சம் கோருதல் என்கின்ற உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்களுக்காக ஆட்சியில் இருந்தவர்களும் சரி அல்லது அரசியல்வாதிகளாக இருந்தவர்களும் சரி தமக்கு தேவையாக ஒரு அடியாட்களாக இந்த பாதாள உலக கும்பல்களை வளர்த்து விட்டதாகவும், அதனால் அதன் பின்னர் இந்த தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் இந்த பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் அதிகரித்து காணப்பட்டதாகவும், இவ்வாறு அதிகரித்து காணப்பட்ட இந்த பாதாள பாதாள உலக கும்பல்களை சேர்ந்த பலர் சுட்டு படுகொலை சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த பாதாள உலக கும்பல்களை வளர்த்துவிட்ட பெருமை வந்து கடந்த கால ஆட்சியாளர்களையும் அரசியல்வாதிகளையும் தான் சாரும் என்று அரசியல் மட்டத்தில் கூறப்படுகின்றது. மற்றும் ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். இந்த அருண விதான கமகே தொடர்பான விசாரணை நீடித்ததனால் ராஜபக்சர்களின் ரகசியங்கள் அம்பலமாகும் என்ற காரணத்தினால் தான் அவர் கொலை செய்யப்பட்டதாகவும் பல கருத்துக்கள் எழுவதாக எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அதாவது திலீப் வெதராட்சி என்பவர் சுட்டி காட்டியிருக்கின்றார். இது முக்கியமான ஒரு சுட்டிக்காட்டலாக அல்லது குற்றச்சாட்டாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சரி, அல்லது அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற பாதாள உலக குழுக்களின் துப்பாக்கிச் சூடுகளின் சரி, இதன் பின்னால் ஒரு அரசியல் இருப்பதாக வந்து ஆணித்தரமாக பல்வேறுபட்ட நபர்களாலும் சொல்லப்பட்டு வருகின்றது. நாட்டை ஆள்வோருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையினை அல்லது அவர்களுக்கு ஒரு தலையிடியை ஏற்படுத்துவதாக இந்த இப்போ இந்த சம்பவங்கள், இந்த அசம்பாவிதங்கள் நடந்து வருவதாகவும் இதன் பின்னால் இந்த அரசியல் செயற்பாடுகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆஹ் இதன் அடிப்படையில் தான் இந்த அருண விதான கமகே உங்களுக்கு தெரியும், இரண்டு பிள்ளைகளோடு சென்ற போது சுட்டுக் கொல்லப்பட்டவர். அவரோடு சேர்ந்து அந்த இரண்டு பிள்ளைகளும் சுடப்பட்டு அவர்களும் ஆஹ் இறந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த நிலையில் பார்த்தால் இது தொடர்பாகத்தான் அந்த எதிர்க்கட்சியை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் திலீப் வெதராட்சி இந்த அறிக்கையினை, இந்த விடயத்தினை குறிப்பிட்டு ஒரு பரபரப்பினை ஏற்படுத்தியிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், தேசிய பாதுகாப்பு தொடர்பில் இங்கே கதைத்தாக வேண்டும், குறிப்பாக நீதிமன்றத்தில், அதுவும் நீதிபதிக்கு முன்னால் இடம்பெற்ற கொலை சம்பவம் மிகவும் பாரதூரமான ஒரு விடயம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதே நாளில் தான் கைச்சா என்கின்ற அருண விதான கமகே மித்தனிய பகுதியில் இரண்டு சிறுவர்களோடு ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். மேலும் இதற்கு மறுநாள் உஸ்வட்ட கொய்யாப பகுதியில் கொலை செய்வதற்கான தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. அதே போல் நேற்று கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு நாடு முழுவதும் கொலைகள் இடம்பெற்ற போதும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கேள்வி கேள்வி எழுகின்றது அல்லவா என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதியிடம் ஒன்றை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறைவாக உள்ளது, இவற்றை சீர்திருத்துவோம் என்று உறுதியளித்தீர்கள் அல்லவா? இன்று மித்தனியாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பலியான இரு சிறுவர்களினதும் உடல் நல்லடக்கம் செய்யப்படுகின்றது. இந்த இரு சிறுவர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட அருண விதான கமகே அறக்கலை ஆர்ப்பாட்டத்தில் இரண்டு நபர்களை கொலை செய்தவர். அவரை முன்னதாக கைது செய்யாததன் காரணத்தால் இந்த காரணத்தால் தான் இன்று இரு சிறுவர்களும் பலியாகி இருக்கின்றார்கள். இந்த அப்பாவி சிறுவர்கள். அருணவிதான கமையை தொடர்பான விசாரணையை நீடித்தால் ராஜபக்சர்களின் ரகசியங்கள் அம்பலாக அம்பலமாகும் என்று சிலர் கூறுகின்றார்கள். இதன் காரணமாகவே அவர் கொலை செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றார்கள். இது தொடர்பில் உரிய விசாரணைகளை நடத்துமாறு அனுர அரசிடம் நாம் வலியுறுத்துகின்றோம். மேலும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தேசிய பாதுகாப்பு என்பது தற்போதைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு இடைஞ்சல் நிலையை ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகின்றது. தேசிய பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய குந்தகமாக இந்த அண்மை கால துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஒரு செய்தியாக அமைந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரமுகர்கள் பாதுகாப்பு படைப்பிரிவுகளை சேர்ந்தவர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பல்வேறுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமது கோரிக்கையினை முன்வைத்திருக்கின்றார்கள். நாடளாவிய ரீதியில் பாதாள உலக குழுக்களின் இந்த கொலை சம்பவங்கள் நடைபெற்று வருவதனால் தமது பாதுகாப்பும் கேள்விக்குறியில் இருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக இந்த விடயத்தினை சபாநாயகர் பிரதி போலீஸ் மா அதிபருக்கு கூட இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் தான் இந்த அமைச்சர் பாதுகாப்பு பிரிவை சேர்ந்த இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களினை ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதன் பின்னர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதன் பின்னர் அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு பிரிவினை நீக்கி அந்த பிரிவில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்களை சாதாரண போலீஸ் சேவையில் சாதாரண கடமையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுப்பதாக குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு தேவையற்ற ஒரு செலவினங்களை ஏற்படுவதாக ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டுதான் இந்த பாதுகாப்புகள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய பாதுகாப்புகள் நீக்கப்பட்டிருந்தன. ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லோரது பாதுகாப்பும் வந்து நீக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதிகளது பாதுகாப்பு கூட குறைக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அச்சுறுத்தல் நிலைமை காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நியமிக்கின்ற பொறுப்புகள் வந்து முன்னெடுக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. மற்றொரு விடயத்தினை பார்க்கலாம். இந்த பாதாள உலக குழு தலைவர் kanemulla sanjeewa கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் வெளிநாட்டிலிருந்து கொலையை திட்டமிட்ட கமாண்டோ சாலிந்த என்ற நபரை தொடர்பு கொண்டிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது. இந்த இவர்கள் இருவரும் வந்து வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டமை விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் கூறியிருக்கின்றார்கள். இந்த கொலையை மேற்கொண்டவரும் அந்த கொமாண்டோ சாலிந்த என்பவரும் அந்த வாட்ஸ்அப்பில் உரையாடிய விடயத்தினை வந்து போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். இதில் என்ன குறிப்பிடப்படுகின்றது என்று சொன்னால், இந்த சாலிந்த என்பவர் நீங்கள் வேலையை செய்யுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். வெளியே எல்லாம் சரியாக உள்ளது, பயப்பட வேண்டாம், வேலையில் சமநிலை உள்ளது என்று கூறியிருக்கின்றார். பயமின்றி அடிக்க முடியும் என்று கமாண்டோ சாலிந்த தெரிவித்திருக்கிறார். உள்ளே ஏதாவது பிரச்சனையா, நான் உள்ளே இருக்கின்றேன் என துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அவருக்கு பதிலாக குறிப்பிடுகின்றார். இல்லை, அடியுங்கள், அவரை முடித்து விடுங்கள், எல்லாம் சரியாக உள்ளது என கமாண்டோ சாலிந்த குறிப்பிடுகின்றார். இதன் போது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் போலீசார் குறித்து வினாவி இருக்கின்றார். அவரிடம் காலை ஒன்பது நாற்பத்தி எட்டு மணிக்கு எல்லாம் நீங்கள் துப்பாக்கிச் சூடு நடத்துங்கள் என்று கமாண்டோ சாலிந்த குறிப்பிட்டிருக்கின்றார். பின்னர் காலை ஒன்பது ஐம்பத்தி நான்கு மணிக்கு துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் கமாண்டோ சாலிந்தவுக்கு தொலைபேசி அழைப்பை விடுக்கின்றார். அவர் உயிரிழந்து விட்டாரா என்று வினாவிருக்கின்றார். உயிரிழந்து விட்டார் என்று துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தெரிவித்திருக்கின்றார். அருமை, நீதான் என் உயிர் என கமாண்டோ சாலிந்த தெரிவித்திருக்கின்றார். இதற்கு கொலையை மேற்கொண்டவர் குறிப்பிடுகின்றார், என்ன அண்ணா இப்படி கூறுகின்றீர்கள், நீங்கள் எனக்கு உணவளித்து ஒரு தந்தையைப் போல என்னை கவனித்துக் கொண்டீர்கள், நீங்கள் தான் என் உயிர் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதே போல் தங்கை, அதாவது நங்கி என்று சிங்களத்தில் கூறுவார்கள், தங்கை அங்கேயே இருக்கின்றார், நான் அங்கிருந்து வந்துவிட்டேன் என்று துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் பதிலளித்திருக்கின்றார். இந்த தங்கை என்று குறிப்பிடப்படுபவர் தான் இந்த செவ்வந்தி. அவரும் சட்டத்தரணி ஆடையில் தான் அன்று அன்றைய தினம் பிரசன்னமாகியிருந்தார். அவரை அங்கேயே விட்டு அங்கேயே இருப்பதாகவும் தான் அங்கிருந்து வெளியேறி வந்ததாகவும் அவர் கமாண்டோ சாலிந்தவுக்கு பதிலளிப்பதாக இந்த வாட்ஸ்அப் உரையாடல் வந்து போலீசாரால் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிக விடயங்கள் இன்னும் பரபரப்பான தகவல்கள் வந்து வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன, வெளிவரப் போகின்றன. உடனுக்குடன் இது தொடர்பான தகவல்கள் வருகின்ற போது உங்களுக்காக தருவதற்கு காத்திருக்கின்றேன். தொடர்ந்து எமது செய்தியோடு இணைந்திருங்கள். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.